Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை காலையிலேயே மீன் மயமாக உண்டு பார்த்துக்கிடுங்க. என்ன மீன் வாங்கணும்னு தெரியாது, அந்த அளவுக்கு மீன் தான். பெரிய மீன் எல்லாம் வந்து கட் பண்ணினாங்க. கெரச்சூரை நிறைய வந்திருந்து, சோப்பு மீன், அந்த மீன், இந்த மீனுன்னு இஷ்டத்துக்கு இன்றைக்கி மீன் பெருசு பெருசாக வந்திருந்து. இது மிடில் இருக்கிற ஜெனிஷ் தம்பி கடை பாருங்கள். துண்டு மீனெல்லாம் நிறைய வெட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் பாறையும் கேரச்சூரையும் அந்த செம்மீனுங்கிற அந்த சோத்த மீன், நெடுவா, இவங்களுமே நெடுவா பெருசு, சூரை, சின்ன மீனெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே கூறு வச்சுருக்கிறது யூஸ்வலாக எப்போவுமே 50 ரூபாய் தான். மற்ற மீனெல்லாம் விலை பேசி வாங்கணும். இது ஜேகே தம்பிக்கா கடை. இது சைடில் லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த ரோ ஃபுல்லாகவே இவங்க மிடில் இருப்பாங்க. நிறைய கடை இருக்கும் வரிசையாக. இன்றைக்கி நான் சீக்கிரமாக போனப்போ இன்னுமே ஸ்டால்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகலை. ஒரு 11 மணிக்குன்னா இன்னும் அடுத்த வண்டி வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இவங்ககிட்ட சாலை மீன் இருக்குது, அயில மீன் இருக்குது, கண்ணங்குழி சாலை, நெத்திலி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மண்டேனாலே மீனுக்கு பகலந்தான். இவங்க கன்னியாகுமரி, மண்டைக்காடு, குளச்சல், கடியப்பட்டணம், தேங்காய்பட்டணம், இந்த இடத்துலேருந்தெல்லாம் மீன் கொண்டு வருவாங்க. இந்த பெரிய மீன் எல்லாமே தூர இடத்துலேருந்து வர்றது. சில நேரம் தூத்துக்குடியிலேருந்து கூட விடிய காலமே மீன் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு சிரிப்பு தான் ஹைலைட்டு. போன உடனே சிரித்து நல்லா அன்பாக பேசுவாங்க. சிலர் அப்படி கிடையாது, ஆனாலும் இவங்க ரொம்ப நல்லா பேசுவாங்க. இங்கே பாருங்கள், இவங்களும் சுண்ணாம்பு மீன், சூரை. இன்றைக்கி சூரை தான் அவ்வளவுக்கு எல்லார்கிட்டேயும் வந்திருந்து, பெருசு பெருசாக வந்திருந்து கிலோ போட்டு கொடுத்தாங்க. ஒரு மீனாக வாங்கினோன்னா அப்ராக்சிமேட்டாகவும் தருவாங்க. விலை பேசி வாங்கணும். அது கிலோன்னா அவங்க சொல்கிற விலையிலேருந்து கேட்டு எத்தனை கிலோ இருக்குன்னு பார்த்து வாங்க வேண்டியதான். பாருங்கள், இன்றைக்கி பெரிய மீன் நிறைய வந்ததுனால தான் எல்லோரும் பெரிய மீனை துண்டு துண்டு போட்டு வச்சுருக்காங்க. என்ன இவங்கள்ட்டையும் பாறை மீன், மஞ்சப்பாறை, கேரச்சூரை இருக்குது, அயில இருக்குது. ஜெமீலாவும் நல்ல மீன் தான் வச்சுருக்காங்க. இவங்க ஜெமீலா, இவங்களும் மொதல் வரிசையில் லெஃப்ட் சைடில் இருப்பாங்க, ஃப்ரண்ட்லேயே இருப்பாங்க. போனீங்கன்னா எல்லாருக்கிட்டேயும் பார்த்து வாங்கலாம். பாருங்கள், எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. மஞ்சப்பாறை இருக்குது, கனவா. கனவா இன்றைக்கி 400 ரூபாய் கிலோ. சின்ன சைஸு கனவா கூறு போட்டு வச்சுருப்பாங்க. அது வந்து கூறு போட்டது வாங்கினோன்னா கொஞ்சம் கொசுறு போட்டு தருவாங்க கேட்டோன்னா. அதுவும் கேட்டு தான் வாங்கணும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கேட்டு போட வைக்கணும். இந்த ஐயா கடையில் பாருங்கள், அவர் காட்டுறாரு. சாலம் குஞ்சு மீனெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இனிதான் மீன் நிறைய வர ஆரம்பிக்கும். சின்ன மஞ்சுரம் இருக்குது, சீலா மீன். இங்கேயுமே சுபின் தம்பி கடை, துண்டு மீன் வெட்டி வச்சுருக்காங்க. நெடுவா, பாறை, சூரை எல்லாம் இருக்குது.
பார்த்தீங்களா? இது இந்த பக்கம் ஒரு சைடு ரோ, பின்னாடி தெரிகிறது அவ்வளோவுமே மீன் வெட்டுற கடை தான். கடை மீன் வெட்டுற கடையே 9-10 கடை இருக்கும் அந்த சைடில். இது ஃபுல்லாகவே லெஃப்ட் சைடு ரோ. எல்லோரும் பக்கத்துலேயே ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. பார்த்தீங்களா? இது கால் துண்டு மீன், அதை விலை பேசி நம்ம வாங்கலாம். பக்கத்துலேயே ஃபெமிமா இருக்காங்க, அவங்களுமே நிறைய வெரைட்டி மீன் வச்சுருக்காங்க. 100 ரூபாய்க்கு தான் அந்த சின்ன மீன் கொடுக்குறாங்க. கலவா மீனெல்லாம் புள்ளி கலவா இருக்குது பாருங்கள். இந்த சைடில் இருக்கிறது புள்ளி கலவா. அது பார்த்தோன்னே தெரியும். புள்ளி கலவா வந்து சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டி மீன். சுண்ணாம்பு போல் வச்சுருக்காங்க. ஆனால் மீடியம் சைஸ் தான் இருக்குது. சில நேரம் பெரிய சைஸ், சிலவங்கள்ட்ட இன்றைக்கி பெரிய சைஸ் எல்லாம் இருக்குது. ஒரு தடவைக்கு 2 தடவை கொசுறு போட்டு கொடுத்தாங்க. பார்த்தீங்களா? கவனிச்சிங்களா நீங்கள்? இது சைடு வரிசை பின்னாடி. இங்கேயும் நண்டு இருக்குது, நெத்தலி, அயலை, பாறை எல்லா மீனும் இருக்குது. விலை பார்கெயின் பண்ணுறாங்க நின்று. அவர் ஒரு பாறை மீன் எடுத்து கொடுத்துருக்காரு, அதுக்கப்புறமா தான் நின்று பார்கெயின் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? இவங்க ஒரு கருப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மீன் வச்சுருக்காங்க. நான் தேளி மீனுன்னு நினச்சேன், ஆனால் அது தேளி இல்லை, வேறு என்னமோ ஒரு மீன். தேளி மீனும் இந்த கலரில் தான் இருக்கும், ஆனால் வேறு சைஸில் இருக்கும். இது எட்வின் அண்ணா கடை. எட்வின் அண்ணா கடையில் வெரைட்டியாக இருக்குது. இதுவும் லெஃப்ட் சைடு ரோ தான். கிளாத்தி மீன் இருக்குது, சின்ன பாறை குஞ்சு இருக்குது. ஆனால் எல்லா மீனும் காலையில் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. காலையிலே நிறைய விற்றுருக்காங்க. கல்லாலெல்லாம் நிறைய இருக்குது. வெலை மீன் இருக்குது. வெலை மீன்லேயுமே வித்தியாசமானது இருக்குது. இடையில ஒரு லைன் மாதிரி இருக்கிறது வெலை மீனில் வேறையா, அது வேறு பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இவங்களும் சின்ன மீனெல்லாம் வச்சுருக்காங்க. மலர் மீறியம்மா அந்த இது வெலை மீனில் இன்னொரு சைஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஒரு லைன் எல்லாம் கிடக்குது. சுண்ணாம்பு வாழை இருக்குது. இவங்களும் இன்றைக்கி இது தான் வச்சிட்ருக்காங்க. ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. அந்த கூறு வச்சுருக்கிறது அந்த வெள்ளை மீன் 5 என்னமோ இருக்குது. 200 ரூபாய் தான் சொன்னாங்க. 5 6 எண்ணம் இருக்குது. 200 ரூபாய் தான். வாழை மீன் விலை கேட்கல. அந்த பெரிய சைஸ் வாழை மீன் தான் 200 ரூபாய். அந்த பின்னாடி இருக்க சின்ன சைஸ் விலை குறவாக தான் இருக்கும். இது அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க இப்போ தான் வந்திருக்காங்க. மீன் எடுத்து வைக்க ஆரம்பிச்சு கணங்குளிச்சாலை வச்சுருக்காங்க. சின்ன சைஸில் உள்ளது கூறு வைக்கிறாங்க. அயலையும் இருக்குது பாருங்கள். சென்னைக்காரங்களுக்கு மயில் கோலா சூப்பராக இருக்குது, பெருசாக இருக்குது. முரளி மீனுன்னு சொல்லுவாங்க. இது ஒன்று வாங்கினாலே அவ்வளவுக்கு துண்டு உளும் பார்த்துடுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்தீங்களா? இவங்களும் நிறைய மீன் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைடு தான் நிறைய மீன் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் பின்னாடி அந்த சுவரோடு இருக்க சைடு ரோ. இது மினியம்மா இன்றைக்கி நிறைய மீன் வச்சுருக்குது.
சூப்பராக இருக்குது. அவங்கக்கிட்டேயும் நிறைய மீன், சுண்ணாம்பு வாழை. இவங்க 2 நாளாக வரலன்னு சொன்னாங்க, சுகம் இல்லைன்னுட்டு இன்றைக்கி வந்திருக்காங்க. அவங்களும் ஃப்ரெஷ்ஷாக துண்டு மீன் தான் வச்சுருக்காங்க. நல்ல துண்டு மீன் இருக்குது அவங்கள்ட்ட. பாருங்கள், பார்த்து விலை பேசி வாங்கலாம். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி தான் இருக்குது. பெரிய மீன் தான் கட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி அதுக்கு ஒரு பார்ட் அங்கே இருக்குது. இந்த சைடு இருக்கிறதெல்லாம் பெரிய மீன்லாம் கட் பண்ண. இது பாருங்கள், பாக்ஸோடு கொண்டு சால மீன் இப்போ தான் வச்சுருக்காங்க. இனி தான் இதை எடுத்து குட்டைக்கு ஆக்குவாங்க. காலையில் போனால் நிறைய பாக்ஸ் பாக்ஸாக கொண்டு வந்து இறக்குவாங்க. இன்றைக்கி இறால் வந்து கொஞ்சம் கம்மி தான், ஒன்று ரெண்டு பேர்கிட்ட தான் இருந்து. இல்லைன்னா இறால் நிறைய பேர்கிட்ட இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. கணவாயுமே சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. பாருங்கள், இது நடுவாகவும் வெட்டி வச்சுருக்கு. வஞ்சிரம் இருக்குது, சூரை இருக்குது, சின்ன சைஸு பாறை இருக்குது. எது வாங்கினா எது வேணும்னாலும் நம்ம பார்த்து வாங்கலாம். நம்ம காசுக்கு ஏற்றாப்புல சின்ன மீனாக பெரிய மீனாக எது தேவையோ வாங்கலாம். எல்லாம் சூப்பராக தான் இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இங்கே மீன் வாங்கினா. ஆனால் லேட்டாக வரக்கூடாது. மீன் வாங்கணும்னு நினச்சா காலையிலே வந்து வாங்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நமக்கு டைம் போக போக உங்களுக்கே தெரியும் இல்லையா, மீன் கொஞ்சம் குழைய ஆரம்பிச்சிடும் சின்ன மீனெல்லாம். கேரச்சூரை தான் இன்றைக்கி ஹைலைட்டே மார்க்கெட்டில். எல்லாரும் துண்டு போட்டவங்களும் அதுதான். நம்ம இந்த மீனெல்லாம் ஒரு 500 ரூபா 400 ரூபா அந்த மாதிரி சைஸுக்கு வரும் கிலோ போட்டு வாங்கினா. இங்கே வந்தால் பார்த்து சைஸ் சைஸாக வாங்கலாம். பொரிக்கிறதுக்கு சின்ன மீன், சால மீன், கறி வைக்கிறது நல்ல மீன், அந்த மாதிரி கூட பார்த்து வாங்கலாம். காலையில் வந்து வாங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் தாங்க. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.